வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொள்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நீங்க நல்லா இருப்பீங்க. இவ்வளவு தூரம் பயணித்துக் கொண்டு வந்திருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும்படியாகத்தான் இந்த உலகத்துல ஆண்டவராகிய தேவன் உங்களை சிறப்பாக ஒரு ஆணாக பெண்ணாக பிரமிக்கத்தக்க விதத்துல தெய்வம் உங்களை படைத்து இருக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்படி படைக்கப்பட்ட படைப்புல அற்புதமான நிலையில் இருக்கும்போது இப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்களிடத்துல ஒரு திருடன் இருந்து திருடிக்கிட்டே இருக்கார். இந்த திருட்டை வந்து யாரும் கண்டுபிடிப்பதே கிடையாது, அதை புரிந்து கொள்வதும் கிடையாது, அதை அறிந்து கொள்வதும் கிடையாது. அப்படின்றால் என்ன திருடன் எதை திருடி கொண்டிருக்கிறான் என்றால், இந்த உலகத்துல உங்களுக்கு எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற கிருபையா கிடைக்கப்பட்டிருக்கிற ஆயுசு நாளா இருக்கிற அதுதான் நேரம், இந்த டைமிங். இன்னைக்கு இந்த டைமிங்கை வந்து அநேக நேரங்களை திருடி கொண்டிருக்கிறதுனால அந்த நேரத்தின் அடிப்படையில நேரத்துக்குள்ளாக செய்ய வேண்டிய நிறைய காரியங்கள் இன்னைக்கு செய்யப்பட முடியாமலே போய்விடுகிறது. அந்த நேரத்தின்படி அதை முடிக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு முடிக்க முடியாதபடிக்கு எல்லாத்தையும் அம்போன்னு விட்டுறாங்க. காரணம் அந்த டைமிங் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த காலத்தை நேரத்தையே தேவன் படைத்திருக்கிறான். ஒரு காரியத்தை காலத்திற்குள்ளாக நீங்க உன்னை தொடங்கும் பொழுது அந்த காலத்துக்குள்ளாக நீங்கள் வெற்றி பெற முடியும். ஆனால் தள்ளி போட்டுக்கிட்டே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செய்யலாம் என்று போகும்போது என்ன உண்டாகுது என்றால், நீங்களே டைமை வந்து திருடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்கிறீங்க. அதனால் இந்த உலகத்துல எதை வேணாலும் நீங்க இழந்து போகலாம், ஆனா ஒன்றை மட்டும் இழந்துடாதீங்க, திரும்ப கிடைக்காது எது என்றால் அதுதான் டைமிங், நேரம். நேரத்தை மட்டும் பிடிச்சுங்க, நேரத்தை முக்கியப்படுத்துங்க. இந்த நேரத்தின் அடிப்படையில் நீ செய்து கொண்டிருக்கிற ஊழியத்தை நேரத்துக்குள்ளாக செய்யுங்க, நேரத்துக்குள்ளாக படிங்க, நேரத்துக்குள்ளாக பிசினஸ் பண்ணுங்க, நேரத்துக்குள்ளாக கான்ட்ராக்ட் ஜாப் பண்ணுங்க, நேரத்துக்குள்ளாக என்னென்ன துறையில் இருக்கிறீங்களோ அந்த டைமுக்குள்ளாக தொடங்கி ஆரம்பிச்சு பிரம்மாண்டமா கொண்டு போங்க. தயவு செய்து நேரத்தை மாத்திரம் நீங்கள் நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதுதான் திருடன் என்ன பண்ணுங்க என்றால், எல்லார்கிட்டையும் திருடுவது என்றால் நிறைய பேர்கிட்ட பாருங்க, இந்த உலகத்துல அநேக பேர்கிட்ட திருடுகிறது இந்த டைமிங் தான். இதை வந்து நீங்கள் நானும் பறி கொடுத்துடக்கூடாது. நேரத்தை மட்டும் நீங்கள் பறி கொடுக்காம வச்சிருந்தீங்கன்னா ஏற்கனவே எதெல்லாம் பறி கொடுத்தீங்களோ அதெல்லாம் மீட்கப்படும். அப்ப மீட்கப்படுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த டைமிங் தான். இதை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.